Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ் முடிஞ்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நாலாவது மேட்ச்சு தோத்துட்டோம் குஜராத்துக்கு எதிராக 33-30, 3 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ரைட், ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கோம். என்ன பண்ணுறது, சுறுசுறுப்பாக தான் இருந்தது நீங்கள் கேம். அதை ஒத்து தான் ஆகணும். சில சேஞ்சஸ்லாம் பண்ணார். அல்லூர் சதீஷ் வந்தாங்க. எடுத்தோன்னே எல்லாரையும் பாயிண்ட் எடுக்க முடியாது. ஸோ ஒன்று ரெண்டு ரைடு தான் எடுத்தார். அஜிங்க்யா பவார், இமான்ஷு சிங், பஸ்தாமி உள்ளே வந்தார். சாஹில் தான் இன்னைக்கு லீடு பண்ணார். அபிஷேக், மோஹித், அஜிங்க்யா பவார் இதுதான் நல்ல சைடாக தான் வந்தது. சப்ஸ்டிடியூட்டில் தான் உங்களுக்கு ஜத்தின், நரேந்தர், சாகர்லாம் வந்தாங்க. But what to do, again same old story. நான் 15வது நிமிஷத்தில் நம்ம ஒரு பாயிண்ட் லீடு. 20வது நிமிஷம் ஆஃப் பிரேக் டயத்தில் தான் அவங்க 3 பாயிண்ட் லீடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆஃப் பிரேக் இதில் அவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 3 வாட்டி ஃபசல் அவுட் பண்ணார் அஜிங்க்யா பவார். அதுதான் ஒரு ஆறுதலான விஷயம்னு சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய பிளேயர் அவுட் பண்ணது. But what to do, Ajinkya Pawar மட்டும்தான் சூப்பர் 10 எடுத்தார், 11 பாயிண்ட். பாக்கி யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. டிஃபென்ஸ் அப்பா மல்டி பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க 3 3 பாயிண்ட்ல. அந்த பிரதீக் தையா டூ ஆர் டை சுச்சுவேஷனில் வராரு. செகண்ட் ஹாஃபில் சூப்பர் ரைடு எடுத்துட்டு 3 பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு. இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு சூப்பர் டேக்கிள், இமான்ஷு சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க, அதுக்கு ஒரு 2 பாயிண்ட் அவங்களுக்கு கிடைச்சது. ராகேஷ்லாம் வந்து ஒரு டேஷ் பண்ணி ஒருத்தரை வெளில தள்ளி விடுறாரு. அண்ட் அஜிங்க்யா பவார் சுறுசுறுப்பாக இருந்தார். எந்த பக்கம் நிற்கிறாருனே தெரியல. டக்குன்னு இப்படி திரும்ப அப்படி திரும்ப காமெண்டேட்டர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. அண்ட் இன்னைக்கு அஜிங்க்யா பவார் தான் மெயின் ரைடராகவே விளையாண்டது. ஃபசல் அவுட் பண்ணது. ஃபசல் மோர் தென் 12 மினிட்ஸ்க்கு வெளில வச்சிருந்தாங்க. பட் நெவர்தெல்லாம் செகண்ட் ஹாஃபில் தான் நரேந்தர் வந்தார். 26 மினிட்ல அவரும் ஒரு 2 பாயிண்ட் ரைடு எடுத்தார். ரைட் is bad 7 point எடுத்தார். ஓரளவு முதல்ல விளையாடி இருக்கணுமோ என்னமோன்னு தெரியல. மாற்றி மாற்றி இவங்களும் சின்ன சாப் இன் சேஞ்சிங், என்ன ரிசல்ட் வராதனால அவ்வளோ சேஞ்சஸ்ஸு. 2 பாயிண்ட் ரைடு எடுத்தார். ஃபசல் அவுட் பண்ண அஜிங்க்யா பவார் எடுத்தோன்னே பஸ்தாமி ஒரு ஆங்கிள் ஹோல்டு ஒருத்தரை பிடிச்சாரு. சாஹில் குலியா ஒரு ஆங்கிள் ஹோல்டு பிடிச்சாரு. அபிஷேக் ஒருத்தரை டேஷ் பண்ணார். இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் நடந்தது. நபி பக்ஷ் அவுட் பண்ணாங்க. கொத்தா டிஃபென்ஸ் 18வது நிமிஷத்தில் 3 பேர் அவுட் இந்த மாதிரி விளையாண்ட என்னத்தை சொல்றது. ஆனால் இன்னைக்கு காமிச்ச சுறுசுறுப்பாக முதல்ல அவங்க காமிச்சிருக்கலாம். கடந்த 4 மேட்ச்ல அதை காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் க்ளோஸான வந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதனால மாற்றி மாற்றி டீம் சேஞ்ச் பண்ணுறதுனால ரிசல்ட் இல்லைனால தான் அவரும் பண்ணுறாரு. இன்னொரு பெரிய பிளண்டர் பார்த்தீங்கன்னா மேட்ச் முடியறதுக்கு 3-4 நிமிஷம் இருக்குது. ஒரு டூ ஆர் டைக்கு இமான்ஷு அனுப்புறாரு. அதுக்கு 7 நிமிஷம் முன்னாடி வந்து அவர் ரைடே எடுக்கல, சும்மா தான் நின்றுட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி தான் நரேந்தர் வந்து பாயிண்ட் எடுத்திருக்காரு, 7 பாயிண்ட். அவர் அனுப்பாமல் இவர் அனுப்புறீங்க, எம்டி ரைட்டில் வராரு, அவுட் ஆகிட்டு வராரு. இந்த மாதிரி சில்லி சில்லி மிஸ்டேக் பண்ணால் என்ன பண்ணுறது? அண்ட் கடைசியில் நரேந்திர ஒருத்தரை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. அபிஷேக் அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்காரு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேலை செய்யலையே, அவுட் பண்ணுமா என்னன்னு தெரியல. இல்லை ஒருத்தர் அவுட் ஆனால் போதும்னு நினச்சாங்களா? ஏன்னா பாயிண்ட் 3-4 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது கடைசி 2-3 நிமிஷம் வரைக்கும். மிஸ்டேக் பண்ணும்போது ஒன்றும் பண்ண முடியாது. அவுட் ஆஃப் ஃபார்ம் தான் சொன்னோம். அன்லக்கி, லக் வர சுத்தமாக இல்லை. என்னதான் க்ரௌடு சத்தம் போட்டாலும் இன்னைக்கு காமிச்ச intention is the best intention. ஜெய்ப்பூருக்கு எதிராக ஒரு பாயிண்ட்ல தோத்ததும் இதில் 3 பாயிண்ட் வந்து இது 2 மேட்ச் மட்டும் தான் இது வரைக்கும் விளையாண்ட 8 மேட்ச்சில் பிரமாதமாக அவங்க விளையாண்டது. இதில் ஒரு 80% பழைய மேட்ச்சில் போட்டிருந்தா கூட நம்ம 2-3 மேட்ச் ஜெயிச்சிருப்போம். ஸ்டில் ஹண்டில் இருந்திருப்போம் பிளே ஆஃப்க்கு. இனிமேல் பிளே ஆஃப்க்குலாம் I don't think so. Next 14 மேட்ச்ல இருந்து 12 மேட்ச் ஜெயிக்கணும். அதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. ராகேஷோட ஸ்கில் செட் வந்து சூப்பர். போனஸ் +2 எடுத்துட்டு போறாரு. ஏன்னா ஸ்டார்டிங்லாம் 7 7 8 8 9 9 10 10 11 11 இப்படி தான் இருந்தது.
பிரேக் அப்போ தான் 16-13 அவங்க 3 பாயிண்ட்ஸ் லீடு எடுத்தாங்க. அப்புறம் 17-20 3 பாயிண்ட் லீடு எடுத்தாங்க. இன்னும் நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு 3-4 வாட்டி லீடு எடுத்தது அப்புறம் எடுக்க முடியல. அஜிங்க்யா பவார் 11 பாயிண்ட்டு, இமான்ஷு சிங் 2, அல்லு சதீஷ் ஹார்ட் லக் ஃபியூ ரைட் தான் எடுத்தார் 0 பாயிண்ட்டு. சச்சின் ஸ்டார்டிங்லாம் 0 அவுட் இருக்காரு டெண்டுல்கர் சொல்கிறார். அதனால is not a bad player, இன்னும் சான்ஸ் கொடுங்க. சாஹில் குலியா 2, அப்புறம் பஸ்தாமி ஒரு 3, சாகர் சப்ஸ்டியூட் வந்த 2, நரேந்தர் சப்ஸ்டியூட் 7, அவங்களுக்கு ராகேஷ் அவர் ஒரு 9 பாயிண்ட்டு, அப்புறம் ரோஹித் குலியா 3, சோம்பீர் 4, ஃபசல் அட்ராச்சல் இவளுக்கும் 3 தான், நபி பக்ஷும் 1 தான். ஆனால் பிரதீக் தையா தான் ஒரு 8 பாயிண்ட் எடுத்துட்டார் சப்ஸ்டியூட்டில் வந்து. அங்கே தான் மேட்சை அவர் தான் மாற்றினார் டோட்டலி. ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஜாஸ்தி 19 பாயிண்ட் எடுத்தால் அவங்க 18 தான். டேக்கிள் பாயிண்டில் அவங்க 13, தமிழ் தலைவாஸ் 10. அவங்க ஒரு வாட்டி ஆல் அவுட் பண்ணிட்டாங்க, நம்மளாம் ஆல் அவுட்டே பண்ண முடியல. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? அண்ட் ஹார்ட் லேக் அப்படி தான் சொல்லணும். ஒரு பாயிண்ட் லீடு இருக்கும்போது அந்த 2-3 ரைடுங்க அங்கே 3-3 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. போன மேட்ச்சில் அப்படி தான் ஒரு 5 பாயிண்ட் எடுத்துகிட்டு போனார். நம்ம அந்த மாதிரி 4 பாயிண்ட் 5 பாயிண்ட்லாம் காணும். போன சீசனில் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக எடுத்ததும் நரேந்திர ஒரு வாட்டி 6 பாயிண்ட் ரைடு எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. SatishKannan ஹார்ட் லக், அதனால் டிஜெக்டட் ஆகாதீங்க ஃபேன்ஸ். இது ஒரு மேட்ச் தான். ஃபர்ஸ்ட் 5 நிமிஷத்தில் யாரும் பெரிய பிரதீப் நர்வால் ஆகிட முடியாது. கண்டினியூஸாக சான்ஸ் கொடுத்தா தான் உண்டு. 14 மேட்ச் இருக்குது, போக போக என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கும் பெஸ்ட் டீமை தான் அமிச்சாங்க. நிதிஷ்குமார், இமான்ஷு நர்வால், நரேந்தர், ஜத்தீன் இவங்க எல்லாமே, ரோனாக் எல்லாமே சப்ஸ்டிடியூட்ல தான் வச்சுருந்தாங்க. பட் நெவர்தலெஸ் அந்த சில இடத்துல அந்த டிஃபென்ஸ் விட்டுன்னு தான் நான் சொல்ல முடியும். இப்போ எடுத்த 30 பாயிண்ட்லேயே பாருங்களேன், அஜய் கேபார் 11, நரேந்தர் 7 18, அமியான்ஷு சிங் 2 20 20 22 பாயிண்ட் ரைடரே எடுத்தாங்க. டிஃபென்ஸ் 8 பாயிண்ட் தான் எடுத்தாங்க. போனஸ் பாயிண்ட் நிறைய நம்ம எடுக்கல, சூப்பர் டேக்கிள் பண்ணல, சூப்பர் ரைடு எடுக்க முடியல, எல்லாத்தையும் இது பண்ணல இது பண்ணலன்னா என்ன பண்ண முடியும்? Ajinkya Pawar tried his level best, அதோட சுறுசுறுப்பாக கம்ப்ளீட்டாக காமிச்சார். அண்ட் ஒரு ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க குஜராத் ஜெயண்ட் மேட்டில். அதுக்கப்புறம் நம்மளால் அவங்கள ஆல் அவுட் பண்ண முடியலையா, என்ன பண்ணுறது? Hard luck. But கடந்த மேட்சோட நல்லா இருக்கு, நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா? நானும் எத்தனை வாட்டி தான் இதே சொல்லிட்டு இருக்கிறது, பார்க்கலாம் பார்க்கலான்னு. பட் எனிவே அவசர அவசரமாக உங்களுக்கு பேசிட்டேன். கோச்சுக்காரனெல்லாம் எழுதி வச்சிருக்கேன், யாருக்கா வேண்டாம் கேளுங்க கோச்சுக்காரனெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். இதுதான் வெரி வெரி டிசப்பாயிண்டிங். அவங்கள 2 சாலிட் ஆல்ரவுண்டர் இருந்தாங்க, நபி பக்ஷ அண்ட் ரோஹித் குலேயா. நம்மக்கிட்ட அந்த ஆல்ரவுண்ட் கேட்டகரியில் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. எதர் ரைடில் விட்றாங்க, இல்லைன்னா டிஃபென்ஸில் விட்றாங்க, இல்லை ரெண்டுத்துலேயும் விட்றாங்க. And very very disappoint. கோச்சும் வந்து கோச்சுக்காரில் நிறைய விஷயம் சொன்னால் ஏக்கரோ ஓக்கரோ ஏக்கரோ ஓக்கரோ ஒன்றும் நோக்கரோ தான் ஆயிடுச்சு. அது ஒன்றுமே பண்ண முடியல. எனிவே ஃபசலும் உன்னிப்பாக பார்த்தாரு. எதிர 10-12 நிமிஷம் எல்லாம் உட்காந்துருந்தார் அவர், பார்த்துட்டு இருந்தார். அந்த மாதிரிலாம் அவர் உட்கார வைக்க முடியல. அவர் ரைடெலாம் எடுக்க வந்தார் கோவமா. 2-3 வாட்டி வந்து எம்டி ரைடு எடுத்துகிட்டு போனார். கடைசியில் டைம் வேஸ்ட்டு. சில இடத்துல 5-6 செகண்டை வேஸ்ட் பண்ணாங்க. அது டாக்டிக்ஸ் அப்படி தான் இருக்கணும். எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவங்க லீடில் இருந்ததுனால தான். பட் எனிவே இதுக்கு முன்னாடி மேட்ச் பாருங்கள், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 10 பாயிண்ட் பின்னாடி இருந்து கடகடன்னு அவங்க டை பண்ணிட்டு போயிட்டாங்க. That was also very good match. Naveen Express வேறு இன்ஜுரி ஆயிடுச்சு. அந்த இன்ஜுரியை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்த வரைக்கும் சொல்லுங்கள். Bastami tried his ankle hold, Ajinkya Pawar is tried his level best, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு 15 பாயிண்ட் 20 பாயிண்ட் ரைடு யாருமே எடுக்க முடியல டோட்டல் ரைடர்ஸ். அதனால தான் அங்கே டிசப்பாயிண்டிங் எண்டு. Selvamani லாம் என்னாச்சுன்னே தெரில, சப்ஸ்டிடியூட்லேயும் இல்லை, கிரவுண்ட்லேயும் பார்க்கவும் இல்லை அவரை. எனிவேஸ், பொறுமை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கலாம். Thank you so much.